குடிக்காடு, கருப்பூர், மேட்டுத்தெரு போன்ற கிராமங்களில் பயிர் செய்து வருகிறோம். இது கோடைக்கால பயிர். ஜனவரி மாதம் தொட்டு அதுலேருந்து ஒரு ஆறு மாதத்துக்கு எங்களுக்கு இது நல்ல மகசூல் கொடுக்குற பயிர் தான். இருந்தாலும் இந்த வருஷம் அடித்த வெயிலில் பயிரெல்லாம் ரொம்ப கருகி போய் வீணாக போயிடுச்சு. அதெல்லாம் நாங்கள் தண்ணி விட்டு காப்பாற்றி வச்சுருந்தோம். அதை இப்போ பெய்த மழையில் அந்த இருந்த பூவெல்லாம் கொட்டி போய் எந்த மகசூலும் பெயர் ஏகப்பட்ட பாதிப்பு ஏற்பட்டு போச்சு. இப்போ ஒரு மூட்டை மிளகாய் அறுக்கிறதுக்கு ஒரு ஆறு சித்து ஆகுது. ஆறு சித்துக்கு கூலியே என்னென்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா ஆகுது. எங்களுக்கு அந்த விற்பனையே ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு தான் விற்கிது. அதனால் இது தோட்டக்கலைத்துறை மூலியமாக அரசு கொள்முதல் செய்து உரிய நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஏக்கருக்கு எழுபத்தாயிரம் ரூபா செலவாகுது. கையில் மிச்சம் இல்லை. இந்த வருஷம்லாம் பெரிய நஷ்டம். ஒரு பத்து ஏக்கரில் விவசாயம் பண்ணுறோம். பத்து ஏக்கரில் விவசாயம் பண்ணி ஒரு ஏழரை லட்ச ரூபா செலவாகி இப்போக்கி என்னென்னா எங்களுக்கு ஒரு மூணு லட்சம் மூணு லட்சம் தான் அதுலேருந்து லாபம் எடுத்திருக்கோம். லாபம்னு பார்த்தா எங்களுக்கு இந்த வருஷம் விவசாய கையிலேருந்து நஷ்டம்தான்.